நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாகனத்தில் உங்கள் வாகனத்தில் வந்து பன்றி மேலே நீங்கள் வந்து உங்கள் வாகனத்தை ஏற்றிட்டீங்க, பன்றிகள் அடிபட்டுருச்சு, அதனால் நீங்கள் வாகனத்தை விற்கணும், இந்த சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா அந்த மாதிரி நீங்கள் வாகனத்தை விற்காதீங்க. அது இந்த இந்த கோயில் இருக்குது, இந்த பூவராகர் கோயில்னு. இந்த பூவராகர் கோயிலுக்கு வந்து அந்த வாகனத்தை கொண்டு வந்து அவர் அர்ச்சனை பண்ணால் போதும், அந்த அதே வண்டியை நீங்கள் வச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் செகண்ட் வண்டி வாங்குறீங்க, அது உங்களுக்கு தெரியாமல் அவங்க இடிச்சிருப்பாங்க, இடித்து விற்றுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அந்த மாதிரி வண்டி பார்த்தீங்கன்னா அடிக்கடி விபத்து ஏற்பட இருக்கும் பொழுது அந்த வண்டியை வந்து இங்கே கொண்டு வந்து இங்கே ஒரு அர்ச்சனை பண்ணிங்க. இது வந்து இதாக இருக்கும். அதுக்குன்னு வாகனத்தை நீங்கள் வந்து விற்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் பயப்பட தேவையில்லை. சப்போஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ இஎம்ஐ போட்டு வண்டி வாங்க வாங்கியிருப்பாங்க, லோன் போட்டு வாங்கியிருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பன்றி மேலே இடிச்சுட்டு அந்த நிறைய பார்த்தீங்கன்னா இந்த இவங்க டாடா ஏசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி இடித்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஐயோ வண்டி இடிச்சிட்டோமே, வாங்கி விற்றாலுமே அப்படின்னு மன கஷ்டத்தில் இருப்பாங்க. அப்படி கஷ்டப்பட வேணாம். அந்த வண்டி வாங்குறது வந்து ஸ்ரீமுஷ்ணம் வந்து நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு போங்க, அதே போதும். உங்களுக்கு வந்து அந்த வண்டி சிறப்பாகவே இருக்கும். இந்த போகிற வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். எனவே யாரும் வந்து பன்றி மேலே விட்டிங்கன்னா கவலைப்படாதீங்க. இந்த அந்த கோயிலுக்கு வாங்க. அந்த கோயில் வந்து அவர் அர்ச்சனை செய்து தருவாங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் புதுசாக அட்ரஸ் சொன்னீங்கன்னா அவர் அர்ச்சனை பண்ணி கொடுப்பார். வண்டியை வந்து அதுக்கப்புறம் நல்லா ஓடும். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.